ஹாய் வணக்கம். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸ்ல நம்ம வந்து இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஷர்ட்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வீடியோஸ் வரும். அதுல ஃபுல்லாக உங்களுக்கு டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் வரும். டிஷர்ட்டு பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாமே. நீங்க யாருமே திருப்பூர் பக்கத்தே போக வேணாம். நம்ம ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ்லேயே நீங்க வீட்டில் இருந்த வாக்கிலே நீங்க பார்த்துட்டு நீங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி நீங்க உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக நீங்க எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருக்கக்கூடிய டிஷர்ட்ஸ் தான். இது எல்லாமே உங்களுக்கு ரீசனபிளான ப்ரைஸ்ல கிடைக்கும். இந்த டிஷர்ட்ஸோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபாய் மட்டுமே. இது வந்து ரொம்பவே எக்ஸ்போர்ட் ஐட்டம். கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வயசுக்கு உள்ளான பாய்ஸ் போடலாம். இது வந்து உங்களுக்கு தெளிவான முறையில் நான் சொல்லிடுவேன். கலர்ஸ் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. நம்ம ஒவ்வொரு கலராக பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு ஒயிட்
கலர் ஒயிட் கலரும் கிரீன் கலர்ல உங்களுக்கு லைன்ஸ் வந்திருக்கும். பிளைன்ல உங்களுக்கு டிஷர்ட் வந்து பிளாக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுக்கு உண்டான பிள்ளைகள் போடலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு பிளாக் பிளாக்
ஆஷ் கலரும் கலந்த மாதிரி டிஷர்ட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூருக்கு நீங்க போனா மட்டும்தான் வாங்க முடியும். இப்போ நம்ம மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ்ல நீங்க டிஷர்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். பெரியவங்களுக்கும் இருக்கு. நான் வந்து ஒன் பை ஒன் பை உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். சாரியும் இருக்கு, டிஷர்ட்டும் இருக்கு. ஓகேங்களா? என்னடா சாரி போடலையான்னு நீங்க நினைக்க வேண்டாம். சாரியோட வீடியோஸ் வரும், உங்களுக்கு டிஷர்ட் வீடியோட வீடியோஸும் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான். ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸ். நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில நம்ம டிஷர்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு ரெட் கலர், ரெட்டும் பிளாக்.
பிளாக்கும் கலந்த மாதிரி டிஷர்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். டிஷர்ட்ல உங்களுக்கு வந்து நிறைய சைஸ் இருக்கு. இது ஒன் பை ஒன் பை உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து டிஷர்ட்டோட சைஸு எத்தனை வயசுக்கு போடலாம். ஏன்னா நம்ம போய் கடையில பார்த்து தான் நம்ம எடுக்க முடியும். ஆனால் நம்ம வந்து இங்கே வீடியோஸ்லேயே உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக நான் சொல்லிடுவேன். இது வந்து ரெண்டு வயசுக்கு உண்டான பாய்ஸ் போடலாம். ப்ரைஸ் உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு பிங்க் கலர், பிங்க்.
பிங்க்கும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி டிஷர்ட்டு பிளாக்ல பிளைனாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வயசுக்கு பாய்ஸ் போடுறது. ப்ரைஸ் உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான். நிறைய கலர்ஸ் இருக்கு. நம்ம ஒவ்வொரு கலராக பார்க்கலாம்.
பாருங்க உங்களுக்கு மஸ்டர்ட் கலர்.
நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட் கலர் உங்களுக்கு ஆஃப் ஒயிட்ல பிளைனாக கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு நெக் டிசைன்ஸ் பார்த்தா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்ல தான் இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு கோல்டன் கலர்.
கோல்டன் கலர்ல உங்களுக்கு லைட் கோல்டன் கலரும் உங்களுக்கு பிளாக்கும் கலந்த மாதிரி டிஷர்ட். ப்ரைஸ் உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க ஒரு டார்க் கிரீன்.
கலர் இது வந்து கொஞ்சம் லைட்டா தெரியுற மாதிரி இருக்கு. டார்க் கிரீனும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி டிஷர்ட். ப்ரைஸ் உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு.
உங்களுக்கு ஆனியன் கலர்.